வாழ்க தமிழ், வளர்க இங்கிலீஷ்.
திரும்ப திரும்ப சொல்றேன், பெரியார் மண், பெரியார் மண் என்று பேசாதீங்க. இது சேர சோழ பாண்டியர் மண், இது பூலித்தேவன் மண், மருதுபாண்டியர் மண், இது வேலுநாச்சியார் மண், தீரன் சின்னமலை மண், ஆழகமுத்துக்கோன் சுந்தரலிங்கனார் மண். புரியுதா? ஒரு நல்ல கவனிச்சு. இது பெரும்பிடுகு, பெரும்பிடுகு முத்தரையன் மண், இது கொடிகாத்த குமரன் மண்,
உண்மை.
செக்கிழுத்த செம்மல் என் பாட்டன் வஉசி மண், இது முத்துராமலிங்க தேவர் என்கிற தெய்வ திருமகன் மண், பெருந்தலைவர் காமராஜர் என்கிற மண், எங்கள் தாத்தா கக்கனுடைய மண்.
பாயிண்ட்.
ஒவ்வொருத்தனும் வாரேன் போடுறான், பெரியார் மண், பெரியார் மண் போட வெறி வந்துடும். இது என் மண், தமிழ் மண். எங்களுக்கு பெரியார் மண் இல்ல, பெரியாரே ஒரு மண்ணு தான் எங்களுக்கு. வேற ஏதாவது
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட? ஏண்டா இங்க வந்து நாலு சாய் சனத்தை பாக்கணுமே, இந்த மண்ணை மாத்தணுமே பிரயாசப்பட்டு வந்தோம்னா கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல். எடு செருப்ப நாய
பார்த்து சப்ப செருப்புங்கிற பிச்சு விடுவோம் பிச்சாமா.
இருடா மச்சான் பேசுறேன், என்னடா தப்பா பேசிவிட்டேன் நானு? என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
என்ன சின்ன பிள்ளைத்தனமா பேசிட்டு சொல்றேன்?
Seeman அவர்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட கருத்து, Seeman அவர்களுக்கு மாநில அங்கீகாரம் வாங்கி கொடுத்தது நடிகர் விஜய் அவர்கள் தான்.
எங்க ஒருக்கா சொல்லு.
Seeman அவர்களுக்கு மாநில அங்கீகாரம் வாங்கி கொடுத்தது நடிகர் விஜய் அவர்கள் தான்.
மர்க்கா சொல்லு.
அங்கீகாரம் வாங்கி கொடுத்தது நடிகர் விஜய் அவர்கள் தான். அரசியல்
மர்க்கா மர்க்கா சொல்லு.
Seeman அவர்களுக்கு மாநில அங்கீகாரம் வாங்கி கொடுத்தது நடிகர் விஜய் அவர்கள் தான்.
ஆட உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன.
3 விழுக்காடு அவருக்கு அந்த வாக்கு போச்சு, அதனால் வென்றாரு. இன்னைக்கு அவருக்கு எதிர்ப்பு வந்தனால நடிகர் விஜய் அவர்களை கொச்சையாக பேசி நீ லாரியில் அடிபடிச்சாவேன் என்றெல்லாம் சொல்லி சாபம் விட்டு இன்னைக்கு பாஜகவுக்கு போயிருக்காரு. பாஜகவுடைய சாப்ட் ஹிந்துத்துவா ஓட்டு நமக்கு வரும் நம்புறாரு. எனக்கு
முடிச்ச மொன்ன நாயி அந்த முக்குல போய் உட்கார்ந்து பிச்சை எடுக்க போகுது. அதுக்கு லவுட்ட பாரு, சவுண்ட் என்னமா குடுக்குதா இது.